ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தன அமராவதி என்னும் திரைப்படம் மூலமாக திரையுலகில் அறிமுகமானார் நடிகர் சந்திரபாபு. விரைவிலேயே முன்னணி நகைச்சுவை நடிகராக உயர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளில் பெரும் நட்சத்திரங்களாக உருவாகி கொண்டிருந்த MGR, Sivajiganesan, Gemini ganesan என அனைத்து திரைப்படங்களிலும் நகைச்சுவை வேடங்களுடன் அவர்களுடன் நடித்தார். சபாஷ் மீனா என்னும் வெற்றி படத்தில் இரு வேடம் தாங்கி நடித்த இவருக்கு அவற்றில் ஒரு வேடத்தில் சரோஜாதேவி ஜோடியாக நடித்திருந்தார். முன்னணி நடிகையாக இருந்த சரோஜாதேவி சந்திரபாபுடன் ஜோடியாக நடித்தது அந்த காலகட்டத்தில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய வெற்றியாகவும் அமைந்தது. அதன் கதாநாயகனான Sivajiganesan ஜோடியாக மாலினி நடித்திருந்தார். இதை போலவே புதையல் என்ற திரைப்படத்தில் கதாநாயகன் சிவாஜி கணேசனுக்கு ஈடாக கதாநாயகி பத்மினியை காதலித்து ஏமாற்றமும் அடைந்த பாத்திரம் ஒன்றில் திறமையாக நடித்து மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்றார் சந்திரபாபு. சென்னை தமிழ் என அழைக்கப்பட்ட அன்றைய நாளில் மெட்ராஸ் பாஷை என்னும் அந்த வித்தியாசமான மொழியை, அந்த வட்டார வழக்கை சிறப்பாக பேசுவதில் தமிழ் சினிமாவில் சிறந்த நடிகராக விளங்கினார். தனது நடிப்பிற்காகவும் பாடல் திறமைக்காகவும் பிரத்யேகமான ரசிகர் பட்டாளத்தையே வைத்திருந்தார். ஒரு காமெடி நடிகராக சினிமாவில் மிகப்பெரிய கதாநாயகர்களுக்கு இணையாக ரசிகர்களை வைத்திருந்த மாபெரும் நடிகர் சந்திரபாபு என்பதில் மறுக்க முடியாது. நகைச்சுவை நடிகரான சந்திரபாபுவின் சொந்த வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இல்லை. உலகையே சிரிக்க வைத்தவர், உலக மக்களையே ரசிக்க வைத்தவர். சொந்த வாழ்க்கை மிகவும் சோகமயமாகவே இருந்தது. அவர் மணந்த பெண் தான் வேறொருவரை விரும்புவதாக கூறியதால் அந்த பெண்ணின் விருப்பப்படியே அவர் விரும்பும் நபருடன் மகிழ்ச்சியாக வாழ அவரை மரியாதையுடன் அனுப்பி வைத்தவர் சந்திரபாபு. உலகில் எந்த மனிதனும் செய்யாத ஒரு பெருந்தன்மையை செய்தார். தான் விரும்பி காதலித்த பெண் கல்யாணத்துக்கு பிறகு இன்னொரை விரும்புவதாக வெளிப்படையாக தன்னிடம் சொல்லும்போது சந்திரபாபு அவருடைய மனநிலை எவ்வாறு இருந்திருக்கும்? அந்த துரோகத்தின் வலி எவ்வாறு இருந்திருக்கும்? ஆனால் அந்த சோக துரோகத்தையெல்லாம் மனதுக்குள் புதைத்து கொண்டு போய் உனக்கு பிடித்தனோடு வாழ் என்று அனுப்பி வைத்தார் சந்திரபாபு. இந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்தே அந்த ஏழு நாட்கள் திரைப்படம் அமைக்கப்பட்டது. பின்னாளி நடிகரும் இயக்குனருமான பாக்கியராஜ் இது பற்றி தெரிவித்திருக்கிறார். சர்ச்சைகளும் சக நடிகருடனான சச்சரவுகளும் சந்திரபாபுவை சூழ்ந்தே இருந்தன. குறுகிய காலத்தில் எவ்வளவு தூரம் உயரத்துக்கு வந்தாரோ அவ்வளவு தூரம் பல சர்ச்சைகளும் விமர்சனங்களும் எழுந்தன. சொந்த வாழ்க்கையில் சொந்த மனைவி செய்த துரோகம், காதல் தோல்வி போன்றவைகள் அவரை வாழ்க்கையில் கசக்கி எடுத்தன.
கவலை இல்லாத மனிதன் மற்றும் குமார ராஜா என்னும் இரு திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்ததும் இனி நகைச்சுவை நடிகராக போவதில்லை என்று அறிவித்தார். ஏனென்றால் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஹீரோவுக்கான ரசிகர் கூட்டம் சந்திரபாபுவை மொய்த்தது அந்த காலகட்டத்தில். இருந்தாலும் அவை இரண்டுமே வர்த்தக ரீதியாக வெற்றி பெறாததால் மீண்டும் போலீஸ்காரன் மகள் போன்ற திரைப்படங்களில் நகைச்சுவை வேடம் ஏற்று நடிக்கத் தொடங்கினார். அவர் தாமே கதாநாயகனாக நடித்து தயாரித்து இயக்கிய தட்டுங்கள் திறக்கப்படும் என்னும் திரைப்படத்தின் படுதோல்வியுடன் அவரது திரை வாழ்க்கை அநேகமாக இறுதி கட்டத்தை அடைந்து விட்டது என்றே கூறலாம். அதற்கு முன்பு வரை நகைச்சுவை நடிகராக Sivajiganesan, MGR, Gemini ganesan, Muthuraman போன்ற மாபெரும் நடிகருடன் நடிக்க கலக்கிக் கொண்டிருந்தவர் கதாநாயகன் என்ற நிலைக்கு வருகிற போது அவருடைய வாழ்க்கை சற்று தடுமாற ஆரம்பித்தது. அந்த இடத்தில் நிதானமாக யோசித்திருந்தார் சந்திரபாபு இன்று கூட உயிரோடு இருந்திருப்பார். அவருடைய வாழ்க்கை தரம் வேறு விதமாக மாறியிருக்கும். ஆனால் காலச்சூழல் திருப்பி போட்டுவிட்டது. அவர் சினிமாவில் வீழ்ச்சியடையும் காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் நாகேஷ், சோ போன்ற மாபெரும் நகைச்சுவை நடிகர்கள் முன்னேறத் தொடங்கி கொண்டு இருந்தனர். சினிமாவில் வளரத் தொடங்கி கொண்டு இருந்தனர். சந்திரபாபுவின் திரையுலக வாழ்வில் தேக்கம் உண்டானது. மேலும் அந்த சமயம் அவர் மீளா குடிக்கும் போதைக்கு அடிமையாக இருந்ததாக கூறப்படுகிறது. வாழ்வின் விரக்தி குறுகிய காலத்தில் புகழின் உச்சத்துக்கு சென்றவர் திடீரென வீழ்ச்சி அடைந்ததால் அவர் மனம் ஏற்க மறுத்து போதைக்கு அடிமையானார். இருந்தாலும் அடிமை பெண், ராஜா, கண்ணன் என் காதலன் போன்ற சில திரைப்படங்களிலும் நடித்தார். இதில் சோவுடன் அவர் நடித்திருந்தார். மாபெரும் கலைஞன், நகைச்சுவை நடிகர், கதாநாயகன், தயாரிப்பாளர், இயக்குனர், பாடகர் என பன்முகத்தில் சினிமாவில் சாதித்த சந்திரபாபுவின் வாழ்க்கையை கண்டு கலங்கிய MGR தொடர்ந்து தன்னோட படங்களில் வாய்ப்பு கொடுத்தார். மீண்டும் சந்திரபாபுவை சினிமாவில் தூக்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் MGR உக்கு இருந்தது. அதை ஒழுங்காக பயன்படுத்தி மீண்டும் சந்திரபாபு கரை சேர்ந்திருக்கலாம். ஆனால் அங்கும் ஏதோ தவறு இழைத்து விட்டார் என்றே கூறுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த பிள்ளை செல்வம் என்னும் திரைப்படம்தான் சந்திரபாபு அவர்களின் கடைசி திரைப்படமாகும். இது வெளிவருவதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அவர் மரணமடைந்தார். தமிழ் சினிமாவின் தனி சகாப்தம் முடிவுக்கு வந்தது. அதாவது பணம், புகழ் எவ்வளவு உச்சத்தில் வந்தாலும் தன்னுடைய நிலைமை தடுமாறக்கூடாது என்பதற்கு சந்திரபாபுவின் வாழ்க்கை ஒரு பாடம். அவர் வாழ்விலும் மிகப்பெரிய அளவில் உயர்ந்தார்.
காமெடி நடிகனாக, கதாநாயகனாக, தயாரிப்பாளராக, இயக்குநராக, பாடகராக இவ்வாறு பல துறைகளில் வெற்றி பெற்ற அவர் சற்று மனதை தடுமாற விடாமல் இருந்திருந்தால் தமிழ் சினிமாவில் இன்னும் மிகப்பெரிய, ஏன் இந்திய சினிமாவிலே பெரிய உயரத்துக்கு சென்றிருப்பார். ஆனால் மாபெரும் கலைஞன் குறிப்பிட்ட சிறு வயதிலேயே அவர் மடிந்து விட்டார். சந்திரபாபுவின் வாழ்க்கை பற்றிய புத்தகம் ஒன்று கண்ணீரும் புன்னகையும் என்ற பெயரில் கிழக்கு பதிப்பகம் மூலம் வெளிவந்தது. பலங்களும் பலவீனங்களும் கலந்த மனிதரான சந்திரபாபு திரையுலகம் மறக்க இயலாத திறமையாளர்கள் ஒருவரான வரலாறு என்றும் மறுக்க முடியாத charithiram. சந்திரபாபு கத்தோலிக்க கிறிஸ்தவர் என்பதால் மாதாவின் மீது அதிக பக்தி கொண்டவர். இருபதாம் நூற்றாண்டின் மத்திய பகுதிகளில் உலகம் முழுவதும் பாத்திமா மாதாவின் புகழ் பரவி கொண்டிருந்த சமயம் சந்திரபாபுவும் பாத்திமா மாதாவின் மீது அதிக பற்று கொண்டவராக இருந்தார். அந்த சமயத்தில் பாத்திமா மாதாவின் பெயரால் இந்தியாவில் ஒரு பெரிய தேவாலயம் கட்டும் முயற்சி தென்னிந்தியாவில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களும் சங்கமிக்கும் பகுதியான கிருஷ்ணகிரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இந்த தேவாலயம் கட்டுவதற்காக கலை நிகழ்ச்சிகள் நடத்தி பெரும் தொகையை திரட்டி கொடுத்தார் சந்திரபாபு. அந்த தொகையை கொண்டே இந்த தேவாலயத்திற்கான அஸ்திவார பணிகள் தொடங்கப்பட்டன. இதை குறிக்கும் வகையில் தூய பாத்திமா அன்னை தேவாலயத்தில் சந்திரபாபுவின் பெயரில் கல்வெட்டு ஒன்றும் பொறிக்கப்பட்டுள்ளது. சந்திரபாபு மேற்கத்திய பாணி பாடல்களை பாடுவதில் மிக சிறப்பாக சிறந்து விளங்கினார். அவரது பாடல்கள் பலவற்றிற்கு அவரே இசையை அமைத்தார். சுமார் அரை நூற்றாண்டு கழித்த பின்னரும், ஏன் இவ்வளவு நாளுக்கு பிறகும் இந்த ஜெனரேஷனும் அந்த பாடல்களை ரசிக்க முடிகிறது. பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான் என்ற பாடல், ஒண்ணுமே புரியலே உலகத்திலே என்ற பாடல், நான் ஒரு முட்டாளுங்க நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க நான் ஒரு முட்டாளுங்க என்ற பாடலெல்லாம் இன்றும் பட்டி தொட்டியெல்லாம் புகழ் பெற்று கொண்டு இருக்கிறது. புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி கண்ட மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை என்ற பாடலெல்லாம் அந்த காலத்திலும் சரி இந்த காலத்தில் சரி மிகப்பெரிய தத்துவ பாடல்களாக அமைந்தன. பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது என்ற பாடலும், சீமையெல்லாம் தேடி பார்த்து என்ற பாடல் காத்தவராயன் திரைப்படத்திலும், கல்யாணம் வேணும் வாழ்வில் என்ற பாடல் பெண் திரைப்படத்திலும், கோவா மாம்பழமே என்ற பாடல் மாமன் மகள் திரைப்படத்திலும் பாடியிருப்பார். இதுவும் இன்றும் மிகவும் பிரபலமான பாடலாக உள்ளது. புதையல் திரைப்படத்தில் உனக்காக எல்லாம் உனக்காக என் உயிர் உலகம் ஒட்டி இருப்பது உனக்காக இந்த திரைப்பட பாடலும், காதல் பாடலான பம்பர கண்ணாலே காதல் கண்ணன நானே இந்த பாடலும் இன்றும் இந்த பாடல்களை ஓவர்டேக் பண்ணும் அளவிற்கு வேற எந்த பாடல்களும் இல்லை. அந்த அளவுக்கு காமெடி, தத்துவம், காதல் என குடும்பம், பெண் ஆண் உறவு என அனைத்து சம்பந்தமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய பாடல்களை தன் இசையில் பாடி, தன் குரலால் பாடி மக்களை மகிழ்வித்த மகா கலைஞன் தான் சந்திரபாபு. மேலும் இவர் வாழ்க்கையில் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. எஸ் ராதாகிருஷ்ணன் இந்திய குடியரசுத் தலைவராக இருந்த காலத்தில் அவரை சந்திக்க சென்ற தமிழ் திரைக்கலைஞர் குழுவில் பங்கேற்றிருந்த சந்திரபாபு பிறக்கும் போதும் அழுகின்றான் என்ற தனது பாடலை பாடி காட்டினார். அதை வெகுவாக பாராட்டிய குடியரசுத் தலைவரின் மடி மீது பாய்ந்து அமர்ந்து அவரது கன்னத்தை வருடி, நீ என் ரசிகன் என்றார் சந்திரபாபு. குடியரசுத் தலைவர் சுற்றியிருந்தவர்கள் பதறி குடியரசுத் தலைவரை கோபிக்காது சிரித்தார்கள். ஆனால் அதை குடியரசுத் தலைவரை ரசித்தார். சந்திரபாபு தன்னுடைய படங்களில் தன் சொந்த குரலில் பாடுவதுதான் வழக்கம் என்றாலும் பறக்கும் பாவை என்னும் படத்தில், சுகமிதிலே இதயத்திலா என்னும் படத்தில் கே ஜே யேசுதாஸின் பாடலுக்கு இவர் வாயசைத்தார். இதை போலவே சபாஷ் மீனா திரைப்படத்தில் ஆசை கிளியே கோபமா என்ற பாடலை இவருக்காக பாடியவர் சீர்காழி கோவிந்தராஜன். தாம் நடிக்காவிட்டாலும் பெண் என்னும் திரைப்படத்தில் நகைச்சுவை வேடம் ஏற்றிருந்த எஸ் பாலச்சந்தருக்காக கல்யாணம் வேணும் வாழ்வில் என்னும் பாடலை பாடினார். கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி என்ற படத்தில் ஜாலி லைஃப் என்னும் இவரது பின்னணி பாடலுக்கு திரையில் நடித்தவர் நடிகர் திலகம் Sivajiganesan. MGR ஐ வைத்து மாடி விட்டு ஏழை என்னும் திரைப்படத்தை இயக்க சந்திரபாபு முயன்றார். இரண்டாம் நாள் படப்பிடிப்புடன் இது முடிவுற்றது. இந்த முயற்சியின் தோல்விக்கு இருதரப்பினருக்குமே இன்று வரை என்ன பிரச்சனை என காரணம் சொல்லாமலே இருக்கிறது. ஒருவேளை இந்த திரைப்படம் முழுமையாக முடிந்து அந்த திரைப்படம் வெளிவந்திருந்தால் இன்னும் உச்சத்தில் மிகப்பெரிய இயக்குநராக சந்திரபாபு வந்திருக்கலாம். ஏனென்றால் MGR அவ்வளவு உச்சத்தில் இருந்த நடிகர், அவரையே இயக்குவதற்கு அவர் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் என்றால் அது மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றத்தை இவருக்கு ஏற்படுத்தியிருக்கும். அவருடைய கட்ட காலம் ஏதோ அதுவும் பிரச்சனையாக முடிந்திருக்கிறது. புனித பாத்திமா ஓவியத்தை தன்னுடன் எப்போதும் வைத்திருந்திருக்கிறார் சந்திரபாபு. இறந்தபோது அவருடன் அந்த புகைப்படமும் வைத்து புதைக்கப்பட்டது. சினிமாவில் இவர் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற முக்கியமான திரைப்படங்கள் பல உள்ளன. அன்னை, குமாரராஜா, புதையல், பாத காணிக்கை, நாடோடி மன்னன், புதுமை பித்தன், சபாஷ் மீனா, மரகதம், மணமகன் தேவை, கவலை இல்லாத மனிதன், அடிமை பெண் போன்ற திரைப்படங்களில் இவருடைய நகைச்சுவை காட்சிகளே அந்த திரைப்படத்துக்கு இன்னொரு படி வெற்றி பெற காரணமாகவே இருந்தன. அந்த அளவுக்கு இவருடைய கதாபாத்திரமும் சிறப்பாக அமைந்தது. அதே போன்று ஒரு படத்தில் இவரே பாடி நடித்து அந்த பாடல் வெளிவருது என்றால் தியேட்டர்களில் அதற்காகவே ரசிகர்கள் ஆர்வத்துடன் உட்கார்ந்திருந்த காலமும் உண்டு. அந்த அளவுக்கு அந்த நடனமும் அவருடைய குரலும் அந்த இசையும் அந்த வரிகளும் தியேட்டரில் ரசிகரை ஆரவாரம் செய்ய செய்யும். அப்படி பல பாடல்கள் அந்த காலத்தில் கிட்டாகின. இப்போதும் பல பாடல்கள் சமூக வலைதளங்களில் கிட்டாகி கொண்டுதான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு கே டி சந்தானம் என்ற கவிஞர் இயற்றிய ஜாலி லைஃப் என ஆரம்பிக்கும் பாடல் மிகப்பெரிய ஹிட்டானது. கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி என்ற திரைப்படத்தில் பாடியிருப்பார். அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாபெரும் இயக்குனர் மருதகாசி இயக்கிய விளையாடு ராஜா என ஆரம்பிக்கும் பாடலையும் இவர் நடித்து பாடியிருப்பார். இது நான் சொல்லும் ரகசியம் என்னும் திரைப்படத்தில் இடம்பெற்றது. தட்டுங்கள் திறக்கப்படும் என்னும் திரைப்படத்தில் கண்மணி பாப்பா என ஆரம்பிக்கும் பாடலை பாடினார். கண்ணதாசன் எழுதிய இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளியானது. மீண்டும் கண்ணதாசன் எழுதிய வேறொரு படமான செந்தாமரை திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தாங்காதம்மா என ஆரம்பிக்கும் பாடலை பாடியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த கண்கள் திரைப்படத்தில் கம்பதாசன் இயற்றிய பாடலை பாடினார். ஆளும் கணம் என ஆரம்பிக்கும் பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆத்மநாதன் என்ற கவிஞர் இயக்கிய மாமன் மகள் என்ற திரைப்படத்தில் கோவா மாம்பழமே என ஆரம்பிக்கும் பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் மீண்டும் கண்ணதாசன் இயற்றிய அன்னை எனும் திரைப்படத்தில் புத்தியுள்ள மனிதன் என ஆரம்பிக்கும் பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பதிபக்தி திரைப்படத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இயக்கிய ராக் ராக் அண்ட் ரோல் பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மணமகள் தேவை திரைப்படத்தில் கே டி சந்தானம் அவர்கள் இயக்கிய இயற்றிய பாடலான பம்பர கண்ணாலே என்ற பாடலையும் பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஸ்ரீவள்ளி என்ற திரைப்படத்தில் ராமையாதாஸ் என்ற கவிஞர் இயற்றிய ஐயோ மச்சான் மன்னா என ஆரம்பிக்கும் பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வாலிப விருந்து திரைப்படத்தில் சீதாராமன் என்னும் கவிஞர் இயற்றிய பாடலான ஒற்றை கண்ணு என ஆரம்பிக்கும் பாடலையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மாயவநாதன் என்ற கவிஞர் இயற்றிய பந்தவாசம் என்ற திரைப்படத்தில் எப்போ வச்சுக்கலாம் என ஆரம்பிக்கும் பாடலையும் பாடியிருக்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு யாருக்கு சொந்தம் என்னும் திரைப்படத்தில் கவிஞர் மகர மருதகாசி இயற்றிய என்னை தெரியலையா என ஆரம்பிக்கும் பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஆண்டவன் கட்டளை திரைப்படத்தில் கண்ணதாசன் இயற்றிய சிரிப்பு வருது பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு கண்ணதாசன் இயற்றிய பாதகாணிக்கை திரைப்படத்தில் வரும் தனியா தவிக்கிற வயசு பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிவந்த கவலையில்லாத மனிதன் திரைப்படத்தில் கண்ணதாசன் இயற்றிய கவலையில்லாத மனிதன் என ஆரம்பிக்கும் பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மீண்டும் கண்ணதாசன் இயற்றி அதே கவலையில்லா மனிதன் படத்தில் பிறக்கும் போது அழுகின்றாய் என்ற பாடலையும் பாடினார். இந்த இரண்டு பாடல்களுமே ஒரே திரைப்படத்தில் இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த குமாரராஜா என திரைப்படத்தில் மாபெரும் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் இயற்றிய என்னை பார்த்த கண்ணு என ஆரம்பிக்கும் பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இயற்றிய அதே குமாரராஜா திரைப்படத்தில் ஒண்ணுமே புரியல உலகத்தில என ஆரம்பிக்கும் பாடலையும் பாடினார். ஒரே திரைப்படத்தில் இரண்டு பாடல்களை பாடினார். இரண்டையுமே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மரகதம் திரைப்படத்தில் மா பாலசுப்பிரமணியன் என்ற கவிஞர் எழுதிய குங்குமப்பூவே என ஆரம்பிக்கும் பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த நாடோடி மன்னன் திரைப்படத்தில் ஆத்மநாதன் என்ற கவிஞர் இயற்றிய தடுக்காத என்னை என்ற திரைப்பட பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தஞ்சை ராமையாதாஸ் என்னும் மாபெரும் கவிஞர் எழுதிய தில்லானா பாட்டு என்ற பாடலை புதுமை பித்தன் திரைப்படத்துக்காக பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு காத்தவராயன் திரைப்படத்தில் தஞ்சை ராமையாதாஸ் எழுதிய சரியான ஜோடி தந்தானே என பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சகோதரி திரைப்படத்தில் கண்ணதாசன் இயற்றிய நான் ஒரு முட்டாளுங்க பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஆ மருதகாசி என்னும் கவிஞர் இயற்றிய சந்தோஷம் வேணுமென்றால் என ஆரம்பிக்கும் பாடலை சுகம் எங்கே என்ற திரைப்படத்திற்காக பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு குலேபகாவலி என்ற திரைப்படத்தில் அச்சு நிமிர்ந்த வண்டி என ஆரம்பிக்கும் பாடலை பாடி நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இயற்றிய சொல்லுறதை சொல்லிவிட்டேன் என ஆரம்பிக்கும் பாடலில் பாடி நடித்தார். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பாண்டித்தேவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாண்டித்தேவன் திரைப்படத்தில் இரண்டாவது பாடலான நீ ஆடினால் என ஆரம்பிக்கும் பாடலை பாடினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மனதிற்கு தகுந்த மயிலே என ஆரம்பிக்கும் பாடலை பெற்ற மனம் என்ற படத்திற்காக பாடி நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அதே ஆண்டு பாரதிதாசன் இயற்றிய பாடலான பாடி பாடி என ஆரம்பிக்கும் பாடலை பெற்ற மனம் திரைப்படத்திற்காகவே பாடினார், நடித்தார். இரண்டு பாடல்கள் இந்த திரைப்படத்தில் பாடியிருக்கிறார். இவ்வாறு இவர் பாடி நடித்த அத்தனை பாடல்களும் மிகப்பெரிய ஹிட்டான பாடல்களாக அமைந்தன. அதேபோன்று அனைத்து பெரிய கதாநாயகர் படத்திலும் பாடி நடித்திருக்கிறார். அனைத்து கவிஞர்கள் வரியிலும் இவர் பாடி நடித்திருக்கிறார். அதுவும் எல்லோருமே மிகப்பெரிய கவிஞர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வளவு தூரம் உயர்ந்த மாபெரும் நடிகர் சந்திரபாபு அவர்கள் தூத்துக்குடியில் கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவர். ஜோசப் பிச்சை என்னும் பெயரிடப்பட்ட இவர் பாபு என்னும் செல்லமாக அழைத்து வந்தார்கள். சந்திரகுல வம்சத்தில் பிறந்திருந்த காரணத்தால் தமது பெயரை பின்னாளில் சந்திரபாபு என மாற்றிக்கொண்டார். சந்திரபாபுவின் தந்தை ஜேபி ரோட்ரிக்ஸ் ஒரு விடுதலை போராட்ட வீரர், சுதந்திர வீரன் என்ற பத்திரிகையை நடத்தி வந்தவர். அன்றைய ஆங்கிலேய அரசு இவரது சொத்துக்களை பறிமுதல் செய்து சத்தியாகிரக இயக்கத்தில் கலந்து கொண்டமைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இவரை கைது செய்தது. அவர் விடுதலையானவுடன் அவரையும் அவரது குடும்பத்தினரையும் இலங்கைக்கு நாடு கடத்தியது. அங்கு அவர் ஒரு தமிழ் பத்திரிகையில் பணியாற்றினார். சந்திரபாபு கொழும்பில் புனித ஜோசப் கல்லூரியிலும் பின்னர் கொழும்பு அக்வைனாஸ் கல்லூரியிலும் கல்வி கற்றார். சந்திரபாபுவின் குடும்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியா திரும்பி சென்னையில் குடியேறியது. சென்னை திருவல்லிக்கேணியில் வாழ்ந்து வந்தார்கள். தந்தை தினமணி பத்திரிகையில் அப்போதே பணியாற்றினார். சந்திரபாபு அவர்கள் சிறு வயதிலேயே பாடும் திறமை பெற்றிருந்தார். ஆங்கிலேயரின் நவநாகரிக போக்கினால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். தனது பதினாறாவது வயதில் சென்னையை அடைந்து திரையுலகில் நுழைய முயற்சிகளையும் மேற்கொண்டார். ஒரு படத்தளத்தின் உள்ளே சென்று, அதாவது படப்பிடிப்பு தளத்தின் உள்ளே சென்று வாய்ப்பு தேட அனுமதிக்கப்படாததால் தற்கொலைக்கு முயன்றவர். நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட சந்திரபாபு நீதிபதியின் முன்னால் ஒரு தீக்குச்சி கொண்டு தனது கையை சுட்டு கொண்டு கூறினாராம், உங்களுக்கு நான் சுட்டு கொண்டதுதான் தெரியும், என் காயத்தை உங்களால் உணர முடியாது, அதுபோலத்தான் என் துயரும் என சொல்லியிருக்கிறார். அப்போதே அவர் யோசிக்கக்கூடிய தத்துவங்களை சொல்லக்கூடியவராக வளர்ந்திருக்கிறார் சந்திரபாபு. தமிழ் சினிமாவில் சந்திரபாபு என்ற மாபெரும் கலைஞனின் இடத்தை இதுவரை யாரும் நிரப்பவில்லை, நிரப்பவும் முடியாது. ஏனென்றால் பாடல், இசையமைப்பு, வரிகள், நடிப்பு, காமெடி, கதாநாயகன், குணச்சித்திர வேடம், தயாரிப்பு, இயக்கம் என அனைத்து துறைகளிலும் சாதித்த மாபெரும் கலைஞர். இந்த உலகில் சினிமா என்ற ஒரு உலகம் இருக்கு வரை சந்திரபாபு என்ற மாபெரும் கலைஞனின் புகழ் நிலைத்து இருக்கும் என்பது உண்மையான charithiram.